தீர்வரிச்சேங்கிற பேர்ல சம்மந்தி வீட்டை பாதி மட்டும் அடிச்சுட்டாங்க உடல காலும் உடல என்ன பண்றதுன்னு எனக்கு புரியல என்னடி பண்றது ஏக்க காலை பக்கத்துக்கீங்க அடி போடி பவரம் கேட்டவளே நேரம் வேற ஆயிட்டே போகுது பாவம் சின்ன பொண்ணு பொண்ணும் தெரியாது பக்குவமா பேசி உள்ள அனுப்பணும் ஏன் சாந்தி முகூர்த்த தண்ணி கூட எனக்கு அப்படி வேர்க்கல இன்னைக்கு ரொம்ப எனக்கு குப்பன் இருக்குதே கொஞ்சம் இருங்க பொண்ணு உள்ள அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன்

என் மாமியார மாபாண்டிட்டு உட்காந்துட்டு இருந்துச்சு எனக்கு முகமாலாம் குப்புற சேர்த்துருச்சு நான் குடும் உள்ள போய் கதவை சேர்த்துக்கிட்டேன் சரி அதே ரெண்டு மணிக்கு கதவை திறந்தேன் என் மச்சனை உட்காந்துட்டு இருந்துச்சு எனக்கு உடம்பெல்லாம் செலுத்துக்குச்சு நான் படார்னு போய் கதவை சாத்திட்டேன் ஆயந்தரம் ஒரு ஆறு ஏழு மணி இருக்கும் காபி சாப்பிடுற நேரம் கதவை திறந்தேன் என் பெரிய மாமனால வெளியே உட்காந்துட்டு இருந்தாரு எனக்கு முகமலா குப்புற சிவந்து போச்சு உங்களுக்கு எப்படி முகம் சவந்துச்சு ஹம் நான் அப்பெல்லாம் ஒரு மாதிரியாவே இருப்பேன்டி தப்பி தவி ஓடி போய் கதவை சாத்திட்டேன்

மூஞ்சில வர போட்டு தேடினாலும் குடும்ப கனையே தெரிய மாட்டேங்குது அப்புறம் குடிப்போம் போல இருக்கு கழுத்துல இருக்கிற நகையை கேட்டா உடனே ஊத்து குடுத்துறாத உச்சுரே போனாலும் சுருக்கு பையன் மட்டும் ஊத்து குடுத்துறாத புத்தி உள்ள புள்ளையாரு தான் பழச்சுக்கோ புருஷனா தீயாச்சு அப்புறம் உங்களை பத்தி கல்லானாலும் கனவு சொன்னாங்க புருஷன்

இப்படி அவனு தெரிஞ்சிருந்தா என் சுருக்கு பையன் எங்க அம்மா கிட்டே கொடுத்துட்டு வந்திருப்பேன் பணமாவது மெச்சமா இருக்கும் ஆனா நீங்க ஒரு இது ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு ஆனால் இதுதான் முதல் இரவு தா முதல் இரவு சுந்தரி நான் இப்ப போய் காலையில தான் வருவேன் எங்க அம்மா வந்து கேட்டாங்கன்னா இங்க தான் தூங்கிட்டு இருந்தா சொல்லணும் என்ன ஏதாவது உளற கிளற வச்ச உனக்கு கொன்னு போடுவேன் என்ன புரியுதா கண்மணி சுந்தரி இந்த ரெண்டுல ஒண்ணு தொடு நான் சூதாட போறேனா ஜெயிப்பனா தோப்பனா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நமக்கு இந்த ஜோசியத்துல கொஞ்சம் நம்பிக்கை உண்டு தொடு ஏன் ரெண்டியும் தொடுற உங்களுக்கு ஜெயிப்பா இருந்தாலோ எனக்கு முன்னூறு ரூபாய் நஷ்டம் தானே லூசுனு தான் நினைச்சேன் நீ விவரமான லூசுடி வரட்டுமா கீரிய நல்லா தூக்கணும்

அவ கழுத்த தாலி கட்டினது அவளை என சொந்தமாக்கிறதுக்கு இல்லடா எங்க அப்பா அம்மா சொந்தம் எனக்கு நினைக்கிறதுக்காக என்னத்தை கூப்பிட்டீங்களா

காலம்புற என் மருமக வெளியே வரும்போது ஒரு கதையே நடக்க போகுதுன்னு சொன்னேன் கதையே நடந்து போச்சுடி எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி அப்படியே நிக்கிறானே துளி வெக்கா இருக்கணும் மேடி துளி வெக்கம் ஒருவேளை சார்ந்து போக்குறது நடக்கலையே என்னவோ எல்லாம் அவங்க சிரிச்சுக்கிறதும் பேசிக்கிறதும் ஆடுறதும் பாடுறதும் அப்பா பாப்பா எனக்கு தான் வெக்கமா இருந்துச்சு அந்த கலவைக்கு கொஞ்சம் கூட வெக்கம் அடி வெக்கம் அக்கா இது பழைய காலம் என்னக்கா காலம் மாறி போச்சு மாறினா வெக்க வராதா ஐயோ நான் அதை சொல்லல முதலே இருவா இருந்தா வெக்கம் வரும்

யாரை பாத்தறா ஆம்பளை ஏறக்கட்ட அடுத்த வாரமே இந்த பொண்டாட்டி வாந்தி எடுக்கல என் பேர் Wadivel இல்லடா டீடா நெக்ஸ்ட் வீக் பொண்டாட்டி வாந்திடா